Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, காரைக்குடி to பட்டுக்கோட்டை விசேஷத்துக்கு போயிருந்த இடத்துல தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. காரில் போகல, ட்ரெயினில் போகல, பஸ்ஸில் போகலாங்க. ஆட்டோவில் ஆட்டோ ட்ராவல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், ஆட்டோவில் வேறு பாட்டெலாம் போட்டு ஸ்பீக்கர் வேறு சவுண்டு வேறு வச்சுட்டு நல்லா நல்லா கேட்டுக்கிட்டு பாட்டு கேட்டு போகிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்லா காத்தோட்டமாக. இங்கே பாருங்கள், சுற்றி வயல் பாருங்கள். கொஞ்சம் நேரம் ஆட்டோ நிப்பாட்டி தான் அந்த குட்டி பையன் அழுதுகிட்டு இருந்தானா, நல்லா கொஞ்சம் நேரம் நிப்பாட்டியிருந்தாங்க. அங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள் வயல் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். அமைதியாக இருக்குது. ரோடு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ரோடு பாருங்கள், தஞ்சாவூர் to பட்டுக்கோட்டை ரோடு வந்து கிளியராக இருக்குங்க. நல்லா வண்டியெல்லாம் ஓட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். தஞ்சாவூர் எட்டு கிலோமீட்டர் இருக்கிற இடத்துக்குள்ள வந்து சூரக்கோட்டைன்னு ஒரு ஒருத்தங்க சிவாஜி கணேசன் பிரபு நடிகர் பிறந்த ஊர், நம்ம சிவாஜியோட ஊர். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு வந்தால் பைபாஸு நல்லா நாலு பக்கமும் ரோடு பிரியுது பாருங்கள். அந்த இடத்துக்கிட்ட வந்து நிப்பாட்டி சரி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்டோ ஓட்டிட்டு வந்தவங்க டயர்டாக இருப்பாங்களே, சரி டீ குடிக்கலான்னு ஆளுக்கு ஒரு டீ வடை அப்படின்னு ரோட்டை வேடிக்கை பார்த்துட்டு ஒரு மசாலா வடை ஒரு டீ சுபா குடிச்சிட்டா. குடிச்சிட்டு அப்படியே மறுபடியும் வந்துக்கிட்டே இருந்தால் கொ நல்ல வயக்காடு சூப்பராக இருந்துச்சுங்க. சரி அங்கே நிப்பாட்டி அப்படியே ஒரு எடுத்துகிட்டு போகலாம் வீடியோன்னு சொல்லிட்டு நான் கட கடன்னு இறங்கி வயக்காட்டுக்குள்ளே இறங்கி ஆள் இல்லாத தோட்டத்தில் வந்து இறங்கி வீடியோ எடுத்துருவோன்னு சொல்லிட்டு இறங்கி பார்த்துட்டு திருப்பி ஏறி உட்காந்தாச்சுங்க. அப்புறம் திருப்பி ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு இருந்தாங்க பாருங்கள். ரோடு பாருங்கள், இது சென்னையில் இருக்கிற ரோடு மாதிரி இருக்குல்ல, சூப்பராக. நல்லா திருச்சி போகிறது, திருச்சி சென்னை போகிற ரோடு. அப்புறம் ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு வழியாக தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு நுழைவாயிலுக்கு வந்தாச்சு. இந்த பிறகு ஸ்கூல் பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. நாளைக்கு இந்த வீடியோவில் கோயிலுக்குள்ளே போய் என்ன பண்ணுறோம், கோயிலெலாம் சாமி கும்பிட்டு வரதை பார்க்கலாம்.